TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இந்த ஒரு அற்புதமான பாடல், நாகூர் ஹனீபா பாடிய ஒரு அற்புதமான பாடல்லாம் இன்றைக்கு முழுக்க ஞாபகத்தில் வந்து போச்சுது. என்னென்னு சொன்னால், மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் செய்த அந்த செயல் காரணமாக. மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பணிபுரிந்த சுகாதார தொண்டர்கள் இருபத்தெட்டு பேரை அழைச்சு கொண்டு போய் சுகாதார அமைச்சரையும் சுகாதார செயலாளரையும் சந்திக்க வச்சிருக்கிறார். ஏற்கனவே அந்த சுகாதார தொண்டர்களுக்கு அவர் வாக்குறுதி கொடுத்திருந்தவர், உங்களுடைய பிரச்சனையை வந்து நான் கையில் எடுத்து அதுக்குரிய சரியான தீர்வை வந்து பெற்றுத் தருவேன் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்திருந்தவர் சொன்னபடியே அதை செய்து காட்டியிருக்கிறார். இன்றைய அவருடைய இந்த செயலானது மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது. உண்மையில மக்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை உருவாக்கி இருக்குது. என்னென்னு சொன்னா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட சொன்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், அந்த பிரச்சனை வந்து சரியான முறையில வந்து கையாளப்பட்டு சரியான தரப்பட்டு எடுத்து சொல்லப்படும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த நம்பிக்கை வந்து மக்கள் மத்தியில இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து டாக்டர் நீங்க இங்க வரணும், எங்களோட பகுதிக்கு வரணும், எங்களோட பகுதிக்கு வரணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறவே. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். அவர் இப்போ அண்மை காலமாக வந்து தன்னுடைய இமெயில் ஐடியை வந்து கொடுத்திருந்தவர். உங்களுக்கு ஏதாவது முறைப்பாடுகள் இருந்தால் நீங்கள் சொல்லணும்னு சொல்லி அந்த இமெயில் ஐடிக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே எக்கச்சக்கமான முறைப்பாடுகள் போதாம். அப்போ ஒவ்வொரு முறைப்பாட்டையும் எடுத்து அலசி ஆராய்ஞ்சு அதுக்குரிய பதில் எல்லாத்தையும் போட்டு சம்பந்தப்பட்ட ஆக்களோட ஃபோன் பண்ணி கதைக்க தனக்கு கிட்டத்தட்ட மூன்று மணித்தியாலத்திலேருந்து ஒரு நாலு மணித்தியாலம் வரைக்கும் செல்லுதான் ஒவ்வொரு இமெயிலுக்கும் வந்து பதில் போடுறதுக்கு. ஏன்னு சொன்னால் அவ்வளவு கம்ப்ளைனுகள் வந்து இருக்குன்னு சொல்லி, அவ்வளவு முறைப்பாடுகள் வந்து இருக்குன்னு சொல்லி மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப இன்றைய சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சுகாதார அமைச்சர் சுகாதார அமைச்சரே வந்து நேரம் ஒதுக்கி சாதாரண சுகாதார தொண்டர்களை சந்திச்சு அவர்களுடைய பிரச்சனைகளை வந்து கேட்கணும் என்று சொன்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய குரலுக்கு செவிசாச்சு அதை கேட்கணும் என்று சொன்னா அது ஒரு பெரிய விஷயம். இது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் மேலேயும் ஒரு நல்ல நம்பிக்கையையும் நல்ல ஒரு மதிப்பையும் வந்து மக்கள் மத்தியில வந்து ஏற்படுத்தி விட்டுருக்கு. எனவே நாட்டில் வந்து பாதிக்கப்படுறவர்கள் எவராக இருந்தாலும் அது பெரிய மட்டமாக தான் இருக்கும்னு சொல்லி எந்த விதமான அவசியமும் இல்லை. அடிமட்டம் வரைக்கும் இருக்கிறார்களை கூட அவர்கள் கருத்தில் எடுப்பார்கள், அவர்கள் அதுக்குரிய தீர்வை கொடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப சுகாதார அமைச்சரையே நேர சந்திச்சு இந்த இருபத்தெட்டு தொண்டர் பணியாளர்களும் அந்த விஷயத்தை வந்து நேர விளங்கப்படுத்தியக்குள்ள வந்து அது ஒரு நல்ல வாய்ப்பு என்ன தங்களுடைய குறைகள் குற்றங்கள் எல்லாத்தையும் சொல்றதுக்கு. என்ன விஷயம் மட்டும் சொன்னா, ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் நூற்றி எழுபது பேர் வந்து தொண்டர் அடிப்படையில் வந்து உள்வாங்கப்பட்டு அவர்களுக்கு வந்து ஒழுங்கான சம்பளமும் கொடுக்காமல் மூன்று வருடங்களுக்கு மேலாக அவர்கள் வேலை செய்து கொண்டு வரினம். அது வந்து நூற்றி எழுபது பேர் மட்டும் இல்லையா, முந்நூறு பேருக்கு கிட்ட வருதாம். அது கடந்த காலங்களில் வேலை செய்தார்கள் எல்லாரையும் சேர்த்து முந்நூறு பேருக்கு கிட்ட வருதாம். அந்த நூற்றி எழுபது பேர்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எண்பத்தி நாலு பேருக்கு வந்து ஒரு சிறப்பு பட்ச் ஒரு பட்டி ஒன்று கொடுக்கப்பட்டு அவர்கள் வந்து புறம்பாக தனியாக ஒரு கவனிப்பில் வைக்கப்பட்டார்களாம். அதாவது வந்து அவர்களுக்கு வந்து முன்னுரிமை மாதிரி. அப்போ நூற்றி எழுபது பேர் இடத்துல வேலை செய்யக்குள்ள அதில் எண்பத்தி நாலு பேரை பிரித்து தனியாக அவர்களுக்கு ஒரு பச்சு கொடுக்கக்குள்ள மற்றாக்கள மனசு எவ்வளோ கஷ்டப்படும், அவர்கள் எவ்வளோ பாதிக்கப்படுவார்கள் உளவியல் ரீதியாக. அப்போ ஏன் இப்படியான ஒரு வேலையை வந்து நிர்வாகம் செய்தது என்று சொல்லி தெரியல. எனவே பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு ஊடகத்தில் பேட்டி வழங்க சொல்றார், அந்த நூற்றி எழுபது பேரும் சமமான தகுதி கொண்டவர்கள் அல்ல, அவர்களையும் வந்து தகுதி கூடினவர்கள் குறைஞ்சவர்கள் இருக்கினம், அதுல வந்து ஓஎல் பாஸ் பண்ணாதாக்களும் இருக்கினம், நாங்க வந்து அவர்களை வேலைக்கு வரவேணான்னு சொல்லியும் அவர்கள் வில்லங்கத்துக்கு வரியினம், அவர்களாகவே வந்து கொண்டிருக்கிறோம், நாங்க என்ன செய்யறதுன்ற மாதிரி சொல்லி கொண்டு போறார். அப்ப உங்களுடைய அனுமதி இல்லாமல் கடவுளே உள்ளுக்க நுழைய முடியாது என்று சொல்லி சொன்னீங்கள் அன்றைக்கு சொன்னீங்க தானே, கடவுளே உள்ளுக்க நுழைய முடியாது என்று. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சுகாதார பணியாளர்கள் உங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் மாட்டன் மாட்டன் என்று சொல்ல வில்லங்கத்துக்கு வேலைக்கு வருகிறார்கள் என்று சொல்லி சொல்றீங்க. இப்ப வந்து சொல்றீங்க மூன்று வருஷம் வச்சு வேலை வாங்கி புழிஞ்சு அவர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சு போட்டு சொல்றீங்க. அதுல சில பேர் வந்து ஓஎல் பாஸ் பண்ணல, ஏஎல் பாஸ் பண்ணலன்னு சொல்லி நீங்கள் அவைகள்ட்ட வேலை வாங்கிக்குள்ள உங்களுக்கு தெரியாதா ஓஎல் பாஸ் பண்ணவையா இல்லையான்னு சொல்லி, அவையின் ரத்தத்தை உறிஞ்சியக்குள்ள உங்களுக்கு தெரியாதா ஓஎல் பாஸ் பண்ணவையா இல்லையான்னு சொல்லி. அப்ப நீங்க முதல் நாளே சொல்லி இருக்கணும் என்னன்னு சொன்னா, இங்க வாங்க, நீங்க தொண்டருக்கு வேலைக்கு வந்திருக்கிறீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஓஎல் சர்டிபிகேட் இல்லை, உங்களுக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து அது கஷ்டமா இருக்கும், எனவே வந்து நிரந்தர நியமனம் எடுக்கிறதுக்கு வந்து அது கஷ்டமா இருக்கும், எனவே வந்து நீங்கள் வேறு ஏதாவது வேலை பார்த்துட்டு வாங்கோ, அல்லது போய் படிச்சு திருப்பி ஓஎல் சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கொண்டு வாங்கன்னு சொல்லி முதல் நாளே அனுப்பி இருக்கணும். தானே. அப்போ ஒரு ஆள் வந்து தொண்டர் அடிப்படையில் வந்து வேலை செய்ய வர்றாருன்னு சொன்ன உடனே உடனே அவற்றை ரத்தத்தை புரிஞ்சு வாங்க வேண்டிய வேலை எல்லாத்தையும் வாங்கி போட்டு கடைசியா மூன்று வருஷம் கழிச்சு அவருக்கு ஓஎல் சர்டிஃபிகேட் இல்லை ஏஎல் சர்டிஃபிகேட் இல்லை என்று சொல்றது வந்து எந்த வகையிலையும் நியாயம் இல்லை. எனவே அந்த அடிப்படையில் தான் இந்த எண்பத்தி நாலு பேரை பிரித்து தனியாக வச்சிருந்துச்சுனமோ என்னவோ தெரியல. எனவே சுகாதார அமைச்சரும் சுகாதார செயலாளரும் சொல்லியிருக்கணும், இனிமேலும் வந்து இந்த முன்னுரிமை கொடுக்கறது, ஏற்றத்தாழ்வு பார்க்கறது இது எதுவுமே இருக்காது. அதாவது வந்து இப்போ யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை உள்ளிட்ட ஏராளமான வைத்தியசாலைகளுக்கு வந்து அந்த காடர் கிரியேஷன் என்று சொல்றது, அதாவது வந்து அந்த உத்தியோகத்துக்கு வந்து ஆட்களை வந்து உருவாக்குறது, அதாவது ஆட்களை வந்து நியமிக்கிறது. அப்போ அப்படியான வேலை வரைக்குள்ள வந்து இவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லி வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து அந்த எண்பத்தி நாலு பேருக்கு முன்னுரிமை, இவர்களுக்கு முன்னுரிமை இல்லை, இந்த மாதிரி எந்த வித்தியாசமும் இல்லாமல் சம நோக்கத்தில் பார்க்கப்பட்டு அவர்களுக்குரிய வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என்று சொல்லி சுகாதார அமைச்சரும் சுகாதார செயலாளரும் வந்து வாக்குறுதி கொடுத்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் வந்து இந்த மாதிரி வந்து முறைப்பாடுகள் செய்தாக்கள் வந்து ஓரங்கட்டப்பட்டவையாம், அவர்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டவையாம், தனிப்பட்ட முறையில் வந்து பழிவாங்கப்பட்டவையாம். அது என்ன பழக்கம்? அது ஒரு முறைப்பாடு செய்யக்கூடாது அப்படின்னா ஒரு முறைப்பாடே செய்யக்கூடாதா? முறைப்பாடு செய்தால் நீங்கள் பழி வாங்கப்படுவீங்க, நீங்கள் ஓரங்கட்டப்படுவீங்க. அப்போ வாயை மூடிக்கொண்டு எங்கும் வாயை திறக்காமல் எந்த கதையுமே கதைக்காமல் பேசாம அடிமைகள் மாதிரி வேலை செய்யணும், அடிமைகள் மாதிரி வேலை செய்யணும். எனவே சுகாதார அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கார், இனிமேல் வந்து இவருக்கு முன்னுரிமை அவருக்கு முன்னுரிமை இல்லை அப்படி எதுவுமே பார்க்கப்பட மாட்டாது.
எல்லாருமே வந்து சமமாக பார்க்கப்படும். அதாவது வந்து சுகாதார அமைச்சுக்கு வந்து முறைப்பாடு செய்திட்டோம்ன்றக்காக பழிவாங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லி எல்லா வாக்குறுதியும் கொடுத்திருக்கணும். என்ன விஷயம் என்று சொன்னா, சில பேருக்கு வந்து இன்னுமே அவர்கள் வந்து விழிச்சு கொள்ளையில, இன்னுமே வந்து பழைய ஞாபகத்தில் இருக்கணும், இன்னுமே நாட்டினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கணும். ஆனா நாட்டினுடைய ஜனாதிபதி வந்து அனுரகுமார திசாநாயக்க, அவர் வந்து பழைய ஜனாதிபதிகள் மாதிரி இல்லை, இந்த அரசாங்கம் வந்து பழைய அரசாங்கம் மாதிரி இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாதிரி இல்லை. எனவே இந்த உண்மைகளை வந்து எல்லாரும் விளங்கி கொண்டா அவர்களுக்கு நல்லது. எனவே இன்று மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் செய்த இந்த செயல் உண்மையிலேயே வந்து பாராட்டப்பட வேண்டிய செயல். இது அவர் மீதான நம்பிக்கையையும் அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையையும் மக்கள் மத்தியில வந்து அதிகரிச்சிருக்குது. இனி என்ன பிரச்சனை வந்தாலும் டாக்டர்கிட்ட போயிட்டு முறைப்பாடு செய்தா அதுக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை வந்து மக்கள் மத்தியில வந்திருக்கு. டாக்டர் வந்து எவ்வளவு போராடியும் எவ்வளவு போராடியும் இதுக்கான தீர்வை வந்து பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கை வந்து வந்திருக்குது. எப்படி என்று சொன்னா, இப்ப இந்த விஷயத்தையே பாருங்களேன், சுகாதார தொண்டர்கள் வந்து முறைப்பாடு செய்தவை, இதை போய் பாராளுமன்றத்துல கதைக்கிறதுக்கே எவ்வளவு இடைஞ்சல்கள், எவ்வளவு இடைஞ்சல்கள். முதல் நாள் கதைக்கவே விடையில பதினேழாம் தேதி, பிறகு பதினெட்டாம் தேதி கதைக்க அதை வந்து அதுக்கு எத்தனையோ இடையூறுகளும் தடங்கல்களும் வந்து அது அப்படி இல்லை இது இப்படி இல்லை என்று சொல்லி அதை வந்து உடனடியாக எங்களுடைய பத்திரிகைகள் எங்களுடைய ஊடகங்கள் எல்லாம் வந்து கிண்டல் அடிச்சு நக்கல் அடிச்சு பாராளுமன்றத்தை குழப்பினார், பாராளுமன்றத்தில் அமளி துமளியை ஏற்படுத்தினார், பாராளுமன்ற விதிமுறைகளை மீறி நடந்த சபாநாயகர் வந்து அடக்கி போட்டார், ச குழுக்களினுடைய தலைவர் வந்து பிமல் ரட்நாயக்க வந்து அடக்கி போட்டார், அது இதுன்னு சொல்லி நக்கல் நையாண்டியா வந்து எங்களுடைய ஊடகங்கள் வந்து செய்தி வெளியிட்டிருந்தது. அதாவது அவர் ஒரு தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர், தமிழர்களுக்காக போராடுற பாராளுமன்ற உறுப்பினர், பாதிக்கப்பட்டாக்களும் வந்து தமிழாக்கள் தான், குரல் எழுப்பினவரும் வந்து தமிழாக்கள் தான். தமிழ் பத்திரிகைகளும் தமிழ் ஊடகங்களும் வந்து செய்தி போடுது, இதெல்லாம் பிழை இதெல்லாம் பிழை என்று சொல்லி நாங்கள் எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம், எங்க போய்கொண்டிருக்கிறோம்? எனவே நாங்கள் இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னா, மக்களுக்கு உண்மை தெரியும், மக்களுக்கு எல்லாம் தெரியும், மக்களுக்கு வந்து பிரிச்சு பார்க்க தெரியும், பகுத்து பார்க்க தெரியும். ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் என்ன செய்யணும், ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் யாரோட செல்ஃபி எடுத்து போடினோம். மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பிள்ளைகளோடையும் ஏழை எளிய மக்களோடையும் சின்ன குழந்தைகளோடையும் அம்மாமாரோடையும் அக்காமாரோடையும் தம்பிமாரோடையும் தங்கச்சிமாரோடையும் தான் செல்ஃபிகள் எடுத்து போடுறார் தானே. ஆனா எங்களுடைய ஏனைய ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் செல்ஃபி எடுக்கிறது முழுக்க வெள்ளக்காரரோட, அமெரிக்க தூதுவரை சந்திக்கணுமாம், நோர்வே தூதுவரை சந்திக்கணுமாம், இத்தாலி தூதுவரை சந்திக்கணுமாம், இன்னும் என்னென்னோ நாட்டர் தூதுவர் எல்லாத்தையும் சந்திக்கணுமாம். அவர்கள் வந்து இந்த ஏழை எளிய மக்களோட வந்து செல்ஃபி எடுக்க மாட்டோம். ஏழை எளிய மக்களுடைய குரல்கள் வந்து அவையின் காதில வந்து விழாது. எனவே அவைன்ற போக்கு வந்து அப்படி போய் கொண்டிருக்குது. டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய நடவடிக்கைகள் வந்து இந்த மாதிரி போய் கொண்டிருக்குது. எனவே மக்களுக்கு தெரியும் யார் வந்து மக்களுக்காக உண்மையில பாடுபடுறேன்னு சொல்லி.
இன்றைய சந்திப்பில் வந்து சுகாதார அமைச்சரும் சுகாதார செயலாளரும் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள்ட்ட வந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கணும், கவலையோட சொல்லிக்கணும். என்னென்னு சொன்னா, வடமாகாணத்திலிருந்து நிறைய மருத்துவ பணிப்பாளர்கள், மருத்துவர்கள் மற்றும் மருத்துவத்துறையில வேலை செய்கிற நிறைய பேர் வந்து உங்களுக்கு எதிராக வந்து முறைப்பாடுகள் அனுப்பி கொண்டே இருக்கணும். திரும்ப திரும்ப முறைப்பாடுகள் அனுப்பி கொண்டே இருக்கணும். அது எங்களுக்கு ஒரு கவலையா இருக்குன்னு சொல்லி கவலைப்பட்டு சொல்லியிருக்கணும். அதை வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் சொல்லியிருக்கார். அதை கேட்க தனக்குமே கவலையாக தான் இருந்தேன்னு சொல்லி, ஏன் இப்படி முறைப்பாடுகளை அனுப்புறீங்க, எதுக்கு ஓயாமல் முறைப்பாடு முறைப்பாடு அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள்? டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உங்களுக்கு என்னதான் செய்தவர்? அப்படி நீங்களாகவே முறைப்பாடு அனுப்புறீங்களா, அல்லது உங்களை யாராவது தூண்டி விடி நம்ம முறைப்பாடு கூடு முறைப்பாடு கூடு என்று சொல்லி? இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், எவ்வளவுதான் முறைப்பாடு செய்தாலும் எவ்வளவுதான் கடிதத்துக்கு மேலே கடிதம் போட்டாலும் உண்மை என்று ஒன்று இருக்குத்தானே, உண்மை என்று ஒன்று இருக்குத்தானே. எனவே வந்து மக்களுடைய மனசுல வந்து ஒரு ஆள் வந்து இடம் பிடிச்சிட்டார், இடம் பிடிச்சிட்டார், நீக்கமர நிறைஞ்சிட்டார். அந்த உண்மைகளை வந்து விளங்கிக் கொள்ளாமல் நீங்க திரும்ப திரும்ப இந்த மாதிரி முறைப்பாடுகளை செய்து ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே இதுல நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னா, ஒரு தனி நபருக்கு எதிராக இவ்வளவு முறைப்பாடுகள், இவ்வளவு அநியாயங்கள், இவ்வளவு சதி முயற்சிகள் செய்யப்படக்குள்ள வந்து அது வந்து அவரை விழுத்தாது. அது வந்து மக்கள் மத்தியில வந்து இன்னும் அவருக்கான ஆதரவை வந்து அதிகரிக்கத்தான் செய்யும், அவருக்கான செல்வாக்கை வந்து அதிகரிக்கத்தான் செய்யும். ஒரு கட்டத்துல வந்து வடமாகாண சபையினுடைய முதலமைச்சராக டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை ஆக்காமல் இவர்கள் ஓய மாட்டார்கள். இது நடக்குதோ இல்லையோன்று இருந்து பாருங்க. எனவே வடமாகாண சபைக்கு தேர்தல் நடக்கக்குள்ள அதுக்கு முதலமைச்சராக வார பெரும்பாலான வாய்ப்புகள் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு தான் இருக்குது. மக்கள் இப்பவே அதை பற்றி கதைக்க ஆரம்பிச்சிருக்கணும். இவற்றை கையில நிர்வாகத்தை கொடுத்தா எல்லாம் சரியாக இயங்கும், எல்லா துறைகளையும் வந்து அவர் தட்டி கேட்பார், எல்லா துறைகளில் நடக்கிற லஞ்ச ஊழல்களை வந்து இவர் ஒழிப்பார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை வந்து மக்கள் மத்தியில வந்துட்டுது. அதுக்கு காரணமே வந்து அவருக்கு எதிராக செயல்படுற ஆட்கள் தான். இப்படியாக எதிராக செயல்பட்டு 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 அவரை வந்து முதல்வர் ஆக்காமல் நீங்கள் ஓய மாட்டீங்கள். இது வந்து மறுக்க முடியாத உண்மை.